மகர ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, துலாம்ல பெயர்ச்சியாகி இருக்கக்கூடிய செவ்வாய் என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறாரு அப்படின்னா, மொத மகரம் உங்களோட ராசியாதிபன் யாரு? சனி பகவான். சனி பகவானுக்கு செவ்வாய் நட்பா பகையா, அதாவது நட்பு கிரகமா பகை கிரகமா அப்படின்னு. மகர ராசி அன்பர்கள் தொழில் செவ்வாய் உங்களுக்கு என்ன பண்ணுவாரு? மொத விஷயம் தொழில் செவ்வாய் அப்படின் போது நிறைய பேர் யோசிப்பாங்க, ஐயோ தொழில் ஸ்தானத்துல செவ்வாய் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கானே, வேலை செய்யற இடத்துல வில்லங்க வருமே, வேலை செய்யற இடத்துல நல்ல பெருசா வில்லங்க வரும், நம்மளை அவன் அவன் கடுப்பேத்துவான், அவன் அவன் உசுப்பேத்துவான், கடுப்பேத்துறவங்க கிட்ட கம்முன்னு இருக்கணும், உசுப்பேத்துறவங்க கிட்ட உம்முன்னு இருக்கணும், இப்படிலாம் சொல்லணுமே, இப்படிலாம் பண்ணணுமே, இது எப்படி சாத்தியமா, கோவன்றது நம்மளுக்கு வந்துடாதா, இப்படிலாம் யோசி. தொழில் செவ்வாயா இருக்கவர் நல்லது தான் செய்ய போறாரு, தொண்ணூறு பர்சன்ட் காம்ப்ளிகேஷன் கிடையாது. சரி, அதுக்கும் மேலே இவர் வந்து பாருங்க, lord of four and eleven, அதாவது சுக தாயார் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், லாபஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். குருவனோட பார்வை இருக்கிறதுனால என்ன பண்ணுவான், அந்த சுக தாயார் ஸ்தானத்துலேயும் இம்பாக்ட் இருக்கும், லாபஸ்தானத்துல இம்பாக்ட் இருக்கும். எந்த விதத்துல இம்பாக்ட்? அதுக்கப்புறம் வந்து பாருங்க, இந்த புதனோட இம்பாக்ட் இன்னமும் கூட இருக்கு. எப்படி அப்படின்னா, புதன் அக்டோபர் மாதம் மூணாம் தேதியிலேருந்து அக்டோபர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் துலா ராசியில சஞ்சாரம் பண்ணுவார். ஓகேங்களா? அதாவது உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துல சஞ்சாரம் பண்றார். அப்ப தொழில் ஸ்தானத்துல புதன், பொதுவாகவே புதன் அப்படின்னாலே எங்க அக்கப்பூர்வமான சிந்தனை, ஒரு விஷயத்த ஒரு ஆங்கிள் யோசிக்கிறதுக்கு பதில் ஒரு விஷயத்த நூறு ஆங்கிள் யோசிக்கும், அதுதான் புதன். புதன் ஒரு சுய ஜாதகத்துல ஒருத்தவங்களுக்கு நல்லா இருக்குனாலே அவங்களுக்கு இம் அதாவது இன்பில்ட்டாவே இந்த கேரக்டர்ஸ் வந்துரும் அப்படின்னு சொல்லலாம். Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பயிற்சி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். பொதுவாக செவ்வாய் பகவான் வந்து பாருங்க, ஒவ்வொரு ராசியிலையும் பயிற்சியாகி சஞ்சாரம் பண்ணும்போது நிறைய நல்ல விஷயங்கள் அப்படின்றது கொடுப்பாரு. ஆப்வியஸ்லி சில பல கெட்ட விஷயங்களும் தரதான் போறாரு, சம் சின்ன ஒரு நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அந்த விதத்துல இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பயிற்சி என்னென்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னா, மொதல் வந்து பாருங்க, செவ்வாய் பகவான் செப்டம்பர் மாதம் பதிமூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை அப்ராக்சிமேட்லி ஒம்பது முப்பத்தி நாலு மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கன்னியிலேருந்து துலா ராசிக்கு பயிற்சியாகிறார். துலா ராசிக்கு பயிற்சியாகி துலா ராசியில அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் ஒரு துலா ராசியிலேயே தான் உட்கார போறார். பொதுவா துலா ராசியில வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் உச்சமும் அடையறதில்லை, நீச்சமும் அடையறதில்லை, சமநிலையில தான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். ஆக நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்களும் கிடையாது, அபரிவிதமான அதாவது ரொம்ப மட்டமான தீய பலன்களும் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அப்ப ஏங்க இந்த செவ்வாய் பயிற்சி அப்படின்னு ஒண்ணு போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்கக்கூடாது. ஏன்னா அபரிவிதமான நற்பலன்கள், ரொம்ப அளவுக்கு அதிகமான தீய பலன்கள் இல்லைன்னு சொன்னனே தவிர நற்பலன்களே இல்லை, தீய பலன்களே இல்லை அப்படின்றது நான் சொல்லலை. ஸோ வார்த்தையில அர்த்தத்தை புரிஞ்சுக்கோங்க. சரி, இப்படி துலா ராசியில சஞ்சாரம் பண்ணக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் நிறைய ராசிகளுக்கு நான் முன்னமே சொன்ன மாதிரி நற்பலன்கள் தீய பலன்கள் அப்படின்னு கொடுக்க தான் போறாரு. ஆனா இன்னொரு பிளஸ் இதுல என்ன அப்படின்னா, குருனோட நேரடி பார்வை இருக்கு. குருனோட அஞ்சாம் பார்வை துலாம்ல இருக்க செவ்வாய் மேலே பதியுது. அப்ப பெரும்பாலும் தீய பலன்கள் அப்படின்றது ரொம்ப கம்மியாகவும் நற்பலன்கள் அப்படின்றது அதிகமாகவும் வரப்போகுது. புரியுதுங்களா? ஆக இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்க ராசிக்கு என்ன மாதிரி நற்பலன்கள் வரப்போகுது பார்த்துடலாம். மகர ராசி அன்பர்கள், உங்களுக்கு வந்து பாருங்க, துலாம்ல பெயர்ச்சியாகி இருக்கக்கூடிய செவ்வாய் என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறாரு அப்படின்னா, மொத மகரம் உங்களோட ராசியாதிபன் யாரு? சனி பகவான். சனி பகவானுக்கு செவ்வாய் நட்பா பகையா, அதாவது நட்பு கிரகமா பகை கிரகமா அப்படின்னா சம ஆற்றல் பொருந்தியவர் அப்படின்னு சொல்லலாம். சரி, அப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் துலாம்ல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். துலாம் உங்களுக்கு என்ன பாவம்? பத்தாம் பாவம், தொழில் செவ்வாயா வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். அப்ப மகர ராசி அன்பர்கள், தொழில் செவ்வாய் உங்களுக்கு என்ன பண்ணுவாரு? மொதல் விஷயம், தொழில் செவ்வாய் அப்படின் போது நிறைய பேர் யோசிப்பாங்க, ஐயோ தொழில் ஸ்தானத்துல செவ்வாய் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கானே, வேலை செய்யற இடத்துல வில்லங்கு வருமே, வேலை செய்யற இடத்துல நல்ல பெருசா வில்லங்கு வரும், நம்மளை அவன் அவன் கடுப்பேத்துவான், அவன் அவன் உசுப்பேத்துவான், கடுப்பேத்துறவங்க கிட்ட கம்முன்னு இருக்கணும், உசுப்பேத்துறவங்க கிட்ட உம்முன்னு இருக்கணும், இப்படிலாம் சொல்லணுமே, இப்படிலாம் பண்ணணுமே, இது எப்படி சாத்தியமா, கோவன்றது நம்மளுக்கு வந்துடாதா, இப்படிலாம் யோசிப்போம். ஆஹ் அதுக்கும் மேலே இது உண்மை தானே? ஒரு விதத்துல உண்மை. அதாவது தொழிலில் ஏதாவது ஒரு பிரச்சனை, நீங்க சுயஸ்தாபனம் வச்சு நடத்துறீங்க அப்படின்னாலும் உங்ககிட்ட வேலை செய்யறவங்களாலே உங்களுக்கு ஒரு பிரச்சனை, இந்த மாதிரி தான் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. நூறு பர்சன்ட் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் இப்போ இந்த தொழில் செவ்வாய் நூறு சதவீதம் பிரச்சனையை கொடுப்பானா? கிடையாதுங்க. காரணம் என்னன்னா, குருனோட அஞ்சாம் பார்வை அவர் மேலே பதியுது. குரு மங்கள யோகம் அப்படின்றதுக்கு. அப்போ இந்த நெகட்டிவ் இம்பேக்ட் அப்படின்றது பெரிய லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா எரேஸ் ஆகிடும். ஜஸ்ட் ஒரு டென் பர்சன்ட் இம்பேக்ட்ன்றது இருக்கும். இருந்தாலும் வேலை செய்கிற இடத்துல வாய்க்கு ஒரு ஜிப்பு அப்படின்றது நம்ம போட்டுக்கணும். பத்து பர்சன்டாக இருந்தால் கூட என்னத்துக்கு அந்த வேலை, நம்மளுக்கு ஒரு ஜிப் போட்டுக்கணும்னா வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். சரி, தொழில் செவ்வாயா இருக்கவர் நல்லது தான் செய்ய போறாரு. தொண்ணூறு பர்சன்ட் காம்ப்ளிகேஷன் கிடையாது. சரி, அதுக்கும் மேலே இவர் வந்து பாருங்க, lord of four and eleven, அதாவது சுக தாயார் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், லாபஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். குருவனோட பார்வை இருக்கிறதுனால என்ன பண்ணுவான், அந்த சுக தாயார் ஸ்தானத்துலேயும் இம்பேக்ட் இருக்கும், லாபஸ்தானத்துலேயும் இம்பேக்ட் இருக்கும். எந்த விதத்துல இம்பேக்ட் இருக்கும்? எங்கள் அம்மாவுக்கு உடல் சார்ந்த உபாதைகள் நிறைய இருந்துச்சுங்க. அம்மாவுக்கு health issues, health issues, health issues, வைத்தியம் வைத்தியம் வைத்தியம்னு பண்ணி அங்கே இருக்க நர்ஸுங்களே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, உங்கள் அம்மா என்னத்துக்கு நீங்கள் கூட்டின்னு போய் கூட்டின்னு போயிட்டு வரீங்க, பேசாம மேலேயே ரூம் நிரந்தரமாக கொடுத்துட்றோம், இங்கேயே உங்கள் அம்மா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லலாம் ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் அம்மாவும் விளையாட்டாக சிரிச்சாங்க. இந்த மாதிரி நிறைய பேருக்கு இருக்கும். அதில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்றது வரும். அம்மானோட உடலில் நல்ல வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றம், மருந்து மாத்திரை சாப்பிட்றதுனால உடம்பு ரெஸ்பாண்ட் பண்ணுது, ஒரு லாங் ஸ்டாண்டிங் கேசஸ், ஒரு குரோனிக் இல்னஸ் பெட்டர்மெண்ட் அப்படின்றது கிடைக்கிது அப்படின்றது வரும். இது ஒரு பெரிய ப்ளஸ். அதே மாதிரி அம்மானோட சப்போர்ட் எனக்கு பரிபூர்ணமாக கிடைக்கிது அப்படின்ற மாதிரியும் வரும். இது ஒரு பெரிய ப்ளஸ். அதுக்கப்புறம் லாபஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன்றதுனால நீங்கள் மகர ராசி அன்பர்கள் நீங்கள் என்ன வேலைனாலும் செய்யுங்க. அதாவது நான் வந்து பாருங்கள், ஒரு இரும்பு சம்மந்தப்பட்ட பட்டறை வச்சுக்கிறேன், இல்லை ஸ்கிராப் பிஸ்னஸ் வச்சு நடத்துகிறேன், இல்லைன்னா ஒரு நான் ஒரு இன்ஜினியரிங் டூல் சின்ன ஒரு எக்யூப்மெண்ட் செய்கிற வேலை வச்சு செய்கிறேன். இந்த மாதிரி எந்த வேலை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னாலும் அந்த வேலையில் நல்ல லாபம் அப்படின்றத செவ்வாய் ஏற்படுத்தி கொடுத்துருவோம்.
தொழில் செவ்வாய் குருனோட பார்வை இருக்கிறதுனால சாலிடாக நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் முன்னேற்றம், மேன்மை, கான்ஃப்ளிக்ட்ஸ் வராமல் குரு பார்வை தடுத்துரும், மேன்மை முன்னேற்றம் வரும். அதுக்கும் மேலே பொதுவாக வந்து பாருங்கள், நம்ம ஒரு வேலை செய்கிறோம், நம்ம ரொம்ப சின்சியராக டெடிக்கேட்டடாக நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணி அந்த தொழிலை உயர் உயர்த்துறோம் அப்படின்போது அதனால வர லாபமும் வரதானே செய்யும். ஸோ ஆப்வியஸ்லி அதுவும் ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். ஆன் the whole எங்களுக்கு செவ்வாய் எப்படி இருக்குது? செவ்வாய் ரொம்ப சூப்பராக இருக்குது. மற்ற பிளானட்ரி பொசிஷன்ஸ்லாம் எப்படி இருக்குது அதையும் பார்த்துடலாம் வாங்க. ரெண்டாம் பாவம் தானே குடும்ப வாக்குஸ்தானத்தில் ராகு. குடும்பத்தில் பஞ்சாயத்து, குடும்பத்தில் பிரச்சனை, குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ சலசலப்பு, அதை பற்றிலாம் கவலைப்பட வேண்டியதில்லை. திடீர் தன பிராப்தி அது மட்டும் வரும். இந்த குடும்பத்தில் பஞ்சாயத்து சலசலப்பு இதெல்லாம் குருனோட பார்வை இருக்குது, குரு சண்டால யோகம் இருக்கிறதுனால அது வந்து நம்மளுக்கு நெகட்டிவ் இம்பேக்ட் பெருசாக வரப்போகிறதுல கவலைப்படணுன்ற அவசியம் இல்லை. மூணாம் பாவம் சகாய சனி வக்ரகதி அடைஞ்சிருக்கானே, அதனால் என்ன குடும்பம் சார்ந்த ஆழ்மனது ஆசைகள் எனக்கு நிறைய இருக்குன்னா அதில் ஒன்று ஒன்று ரெண்டாம் வக்ரகதி அடைஞ்சிருக்க காலகட்டத்திலையும் பூர்த்தி பண்ண போகிறோம். ஸோ அது மைனஸ் கிடையாது, அதுவும் ப்ளஸ் அப்படின்னு தான் சொல்லணும். ஆறாம் பாவம் குரு, ரோக குரு. ரோக குரு நோயிலிருந்து விமோச்சனம், எதிரிகள்லேருந்து விமோச்சனம், கடன்லேருந்து விமோச்சனம், இப்படி நிறையத்தை கொடுக்க தானே போகிறோம். ஸோ அதுவும் ப்ளஸ் அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி சுக்கிர பகவான் எட்டுக்கு போகிறார். அஷ்டமத்து சுக்கிரனாச்சே, அஷ்டமத்து சுக்கிரனாச்சே, அஷ்டமத்து சுக்கிரன் ஏதாவது பண்ணிடுவானா அப்படின்னு கேட்டிங்கன்னா பெண்கள் விஷயத்துல கொஞ்சம் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. இது வந்து பாருங்க, செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதியிலேருந்து அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி வரைக்கும் பெண்கள் விஷயத்துல கொஞ்சம் கவனம். நீங்கள் மகர ராசி பையன், ஒரு இளம் வயசு பையனாக இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், லவ் பண்ணுறீங்க. ஒரு பிள்ளைய லவ் பண்ணால் பிரச்சனை இல்லையா, அந்த ஒரு பிள்ளை லவ் பண்ணாலே கொஞ்சம் பிரச்சனை, வீட்டுக்கு தெரிஞ்சு காம்ப்ளிகேஷன்ஸ் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. பல பிள்ளைங்களை லவ் பண்ணுறீங்க அப்படின்னா மாட்டிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு, அசிங்கப்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. இல்லைங்க எங்களுக்கு ஆல்ரெடி திருமணம் ஆயிடுச்சு, நாங்கள் எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேரில் இருக்கோம், மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும், அந்த பிள்ளைக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு பிரச்சனைகள் அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஒன்றும் இல்லை, அதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. எப்பயுமே ஜென்யூனாக இருந்துக்கிறது நல்லது. நாங்கள் எதுவுமே பண்ணலைங்க, நாங்கள் ஒரு இடத்துல வேலை செய்கிறோம், ஹையர் அஃபிஷியல்னால ஹையர் அஃபிஷியல் லேடி அவங்களால எனக்கு காம்ப்ளிகேஷன் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. என் கூட லேடிஸ் வேலை செய்கிறாங்க, அவங்களுக்கான காம்ப்ளி அவங்களால எனக்கு காம்ப்ளிகேஷன் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. பொதுவாக சுக்கிரன் அப்படின்னாலே பெண்கள்ங்க, புரியுதுங்களா? ஒரு சிலருக்கு பெண்களுக்கு கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்போ நிறைய பெண்கள் கேட்பாங்க, ஜென்ஸ்க்கு இதெல்லாம் ஓகேம்மா, லேடிஸ்க்கு லேடிஸ்க்கும் லேடிஸ்னால பிரச்சனைகள் அப்படின்னு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ தேவையில்லாமல் யார்கிட்டயும் ரொம்ப பழகிறது, ரொம்ப அந்யோன்யமாக பேசுறது, நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு ஹாய் ஹாய் பை பை இது இருந்துக்கோங்க, இது நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? இதெல்லாம் ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லணும். அதுக்கப்புறம் செப்டம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதியிலேருந்து ஏறக்குறைய வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் மாதம் மூணாம் தேதி வரைக்கும் பாக்கியஸ்தானத்தில் இந்த சூரியன் ப்ளஸ் புதன் சேர்க்கை, என்னோட நிறைய புத்திசாலித்தனத்தினால, திறமையினால, என்னால் விடாமுயற்சியினால நான் ஒரு சில விஷயத்தை எனக்கு ஃபேவராக நான் வந்து பார்த்திங்கன்னா சக்ஸஸ் பண்ணிக்கினேன் அப்படின்ற மாதிரி இருக்கும். சில விஷயத்தில் லைஃப்பில் நான் சக்சீட் ஆனேன் அப்படின்ற மாதிரி விஷயம் இருக்கும். ஆனால் அதுவே நம்மளுக்கு ஓவர் கான்ஃபிடென்ஸையும் வந்து பார்த்திங்கன்னா உற்பத்தி பண்ணுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா சனியினோட வக்கர பார்வை இருக்கிறதுனால ஓவர் கான்ஃபிடென்ஸ், முரட்டுத்தனம், அதீத கோவம்ன்றது வேண்டாம். ரொம்ப சிம்பிள். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, இந்த புதனோட இம்பேக்ட் இன்னமும் கூட இருக்குது. எப்படி அப்படின்னா, புதன் அக்டோபர் மாதம் மூணாம் தேதியிலேருந்து அக்டோபர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் துலா ராசியில சஞ்சாரம் பண்ணுவார்.
ஓகேங்களா? அதாவது உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துல சஞ்சாரம் பண்றார். அப்ப தொழில் ஸ்தானத்துல புதன், பொதுவாகவே புதன் அப்படின்னாலே எங்க அக்கப்பூர்வமான சிந்தனை. ஒரு விஷயத்த ஒரு ஆங்கிள் யோசிக்கிறதுக்கு பதில் ஒரு விஷயத்த நூறு ஆங்கிள் யோசிக்கும், அதுதான் புதன். புதன் ஒரு சுய ஜாதகத்துல ஒருத்தவங்களுக்கு நல்லா இருக்குனாலே அவங்களுக்கு இம் அதாவது இன்பில்ட்டாவே இந்த கேரக்டர்ஸ் வந்துரும் அப்படின்னு சொல்லலாம். பேசக்கூடிய திறமை, நான் ஈர பேனாக்குவேன் பேனையே பெருமாளாக்குவேன் அப்படின்ற மாதிரி ஒரு கேரக்டர். பேசியே வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளை சார்ட் அவுட் பண்ணிடுவேன், பேசியே நான் எல்லா விஷயத்தையும் சாதிப்பேன். அப்போ அந்த புதன் உங்களுக்கு வந்து தொழில் ஸ்தானத்தில் வந்து உட்கார்றதுனால நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உங்களோட அதீத பேச்சு திறமையினால உங்களோட புத்திசாலித்தனத்தினால உங்களோட தொழிலை வந்து மேம்படுத்தி கொண்டு போவீங்க அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு பெரிய ப்ளஸ் இல்லைங்களா? சரி, ஆன் the whole மகரம் எங்களுக்கு எப்படிங்க இருக்குன்னா, நான் முன்னமே சொல்லிட்டேங்க, செவ்வாய் பயிற்சி ரொம்ப நல்லா இருக்கு. மற்ற பிளானட்ரி பொசிஷனும் ரொம்பவே சாதகமாக இருக்குங்க. லேடிஸ் கிட்ட மட்டும் கொஞ்சம் உஷாராக இருக்கீங்க அப்படின்னா நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் பயிற்சி கோச்சார பலன்கள் தாங்க நாங்கள் சொல்லியிருக்கோம். செவ்வாய் கோச்சார பிரகாரம் என்ன பாவத்தில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா, அதனால உங்கள் ராசிக்கு என்னென்ன மாதிரி நன்மைகள் அப்படின்றத சொல்லியிருக்கோம். ஆல்மோஸ்ட் எல்லா ராசிக்குமே நன்மையாக தான் இருக்குது, காரணம் குருனோட பார்வை இருக்கிறதுனால. ஆனால் இப்போ வந்து பாருங்க, ஒரு சிலர் வந்து என்னங்க நீங்கள், நாங்கள் உங்களோட ஒவ்வொரு பதிவும் பார்த்துட்டு இருக்கோம், நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்றீங்க, எந்த நல்லதும் நடக்கலையேங்க அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தை பாருங்க. சுய ஜாதகத்துல என்ன தசை நடக்குது பாருங்க, அதுக்கடுத்து அந்தர் தசா பாருங்க, சுய ஜாதகத்துல இப்போ பிளானட்ரி பொசிஷன் எப்படி இருக்குன்னு பாருங்க. பார்த்தீங்களான்னா உங்களுக்கு நல்லது எப்போ நடக்கும் அப்படின்றது தெரிஞ்சிடும். அதே மாதிரி இப்போ கெட்டது நடக்கிறத நம்ம எப்படி ஓவர் கம் பண்ணலாம் அப்படின்றதும் தெரிஞ்சிடும். லைஃப்ல பல முக்கியமான விஷயங்களை வந்து நாங்கள் இந்த காலகட்டத்தில் செய்யணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிக்கோங்க. என்கிட்ட அனலைஸ் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.